ஜனாதிபதி அனுரவின் இமாலய சாதனை இந்த தலைப்பில் தான் நாங்கள் இன்று பேச போகின்றோம். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிவடைந்திருக்கின்றது. பத்தாவது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இமாலய சாதனையை படைத்திருக்கின்றது. இது ஒரு வரலாற்று சாதனை என்றே கூற வேண்டும். காரணம், இதுவரை இந்த விகிதாசார தேர்தல் முறையில் நடைபெற்ற தேர்தல்களில் மிக கூடிய ஆசனங்களை இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. ஒரு கட்சி பெறக்கூடிய அதிகூடிய ஆசனங்கள் பெறப்பட்டுள்ளன. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. இது உண்மையிலேயே இமாலய சாதனை தான். ஆட்சி அமைப்பதற்கு இந்த இலங்கையின் அரசியலமைப்பின்படி நூற்றி பதிமூன்று ஆசனங்கள் இருந்தால் போதும். பெரிய பெரிய அரசியல் மாற்றங்களை செய்வதற்கு, அரசியலமைப்பு மாற்றுவது போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு நூற்றி ஐம்பது ஆசனங்கள் இருந்தால், அதாவது மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருந்தால் போதும். ஆனால் இவர்களுக்கு அதனையும் கடந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைத்துள்ளன. அது மட்டுமன்றி அறுபத்தோரு தசம் ஐந்து ஆறு வீதமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். வாக்களித்த மக்களில் இவ்வளவு வீதமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் பெறப்பட்டுள்ளன. இது உண்மையிலேயே சாதனை தான். அது மட்டுமின்றி மிக முக்கியமான சில பண்புகள் இந்த தேர்தலில் காணப்படுகின்றன. முக்கியமான அம்சங்கள் இதில் காணப்படுகின்றன. அதாவது முதல் தடவையாக வடக்கு, கிழக்கு, தெற்கு என சகல பகுதிகளிலும், மலையகம் என சகல பகுதிகளிலிருந்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு மக்களின் ஆதரவு கிடைத்திருக்கின்றது. மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் இலங்கையில் காணப்படுகின்றன. அந்த இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் இருபத்தி ஒரு மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இலங்கையில் நூற்றி அறுபது தேர்தல் தொகுதிகள் காணப்படுகின்றன. அதில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. எட்டு தொகுதிகளிலேயே எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளன. இதன் மூலம் உங்களுக்கு தெரிகிறது இது எந்த அளவு தூரம் ஒரு இமாலய சாதனை என்று. இதற்கு முன்னரும் நூற்றி ஐம்பதுக்கு அண்மித்த வகையில் கட்சிகள் ஆசனங்களை பெற்றுள்ளன. ஆனால் அவை கூட்டு கட்சிகளினூடாகவே பெறப்பட்டன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக இந்த இமாலய சாதனையை செய்திருக்கின்றது. தற்போது அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இருபத்தி ஒரு அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். குறைந்த அளவான ஒரு அம அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு சில அமைச்சுக்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். காரணம், அமைச்சரவை இருபத்தி ஒன்றுக்குள் ஒன்றாக சுருக்கப்பட்டுள்ளதால் அமைச்சரவையின் விடயதானங்கள் பெரிதாக இருப்பதால் இவ்வாறு பிரதி அமைச்சர் நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஒரு புதிய அரசியல் கலாசாரத்துக்கான, புதிய அரசியல் பயணத்துக்கான மக்கள் ஆணை மக்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடி பற்றி மக்களுக்கு தெரியும். அந்த நெருக்கடியிலிருந்து தற்போது தான் நாங்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இலங்கையின் பொருளாதார வரலாற்றில், சுதந்திரத்துக்கு பின்னரான வரலாற்றில் மிகப்பெரிய நெருக்கடியான ஒரு பொருளாதார சூழலை நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எதிர்கொண்டோம். அதில் அதனால் ஏற்பட்ட விளைவுகள், பிரச்சனைகள், வரிசைகள், தட்டுப்பாடுகள், விலை உயர்வுகள் என பல நெருக்கடிகளை சந்தித்திருந்தோம். அந்த நெருக்கடி ஏற்பட்டதன் காரணமாக மக்கள் விரக்தி அடைந்திருந்தார்கள், அதிருப்தி அடைந்திருந்தார்கள். இந்த தேசிய மக்கள் சக்தியின் இந்த இமாலய வெற்றிக்கு அந்த நெருக்கடியும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. மக்கள் இந்த தேர்தலில், கடந்த ஜனாதிபதி தேர்தலும் சரி, இந்த பாராளுமன்ற தேர்தலும் சரி, மக்கள் பாரம்பரிய கட்சிகளுக்கு பாரிய தண்டனையை வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு புதிய மாற்றுக் கட்சிக்கு தங்களது அமோக ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை படைத்திருக்கின்றது. ஜனாதிபதி கடந்த வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் முதலாவது பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரையை நிகழ்த்தியிருந்தார். அதில் முக்கியமான சில விடயங்களை ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். வரவேற்கக்கூடிய விடயங்கள் பல இருந்தன. அதில் மிக முக்கியமாக சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போது இந்த பயணம் தொடரும் என்றும் அதில் மாற்றங்களை செய்வதற்கு முயற்சிக்கவில்லை என்ற துணியில் அவர் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதாவது கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்க இணக்கப்பட்டிருக்கின்ற விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் போன்றவற்றை அப்படியே முன்னெடுத்து செல்லலாம் என்றவாறு அவர் கருத்து வெளியிட்டிருந்தார்.
ඒ නිසා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක එකඟතාවයක් තිබෙන රාජ්‍යයක එකඟතාවය බිඳවට්ටවා අපිට ඉදිරියට ගමනක් නැති බව අපි තේරුම් අරගත්තා. ඒ අනුව අපි ජනාධිපතිවරණයේදී මහමැතිවරණයේ ජනතාවට පොරොන්දුවක් දුන්නා. මේ ජාත්‍යන්තර අරමු ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක එකඟ වී තිබෙන පැරාමිතින්ට අනුරූපී වන පරිදි අපි මේ ආර්ථික හසුරවන්න සූදානම් බව. ඒ අනුව.
தற்போது இலங்கையில் மூன்றாவது மீளாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியம் மூன்றாவது மீளாய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவதாக அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்தித்து சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். அப்போது ஜனாதிபதி முக்கியமான கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். அதாவது ஒரு சமநிலையான போக்குக்கு ஆதரவு தாருங்கள் என்று ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருந்தார். முக்கியமாக நலிவுற்ற மக்களுக்கு உதவிகளை செய்வதற்கு, அவர்களுக்கான அவர்களை பொருளாதார ரீதியில் தூக்கி விடுவதற்கு, வலுவூட்டுவதற்கு அரசாங்கம் ஆணை ஆணை கிடைத்திருக்கின்றது. அவற்றை மேற்கொள்வதற்கான அந்த சூழலை பெற்றுத்தருமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெற்றதாகவே அறிவிக்கப்பட்டது. இந்த விடயங்களை அரசாங்கம் எதிர்காலத்தில் எப்படி திட்டமிட்டு செய்ய போகிறது என்பதிலேயே அரசாங்கத்தின் வெற்றி தங்கியிருக்கின்றது. மிகப்பெரிய மக்கள் ஆணை, மக்கள் பாரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியும் பல வாக்குறுதிகளை வழங்கி இந்த ஆளும் கட்சி என்ற இந்த இமாலய வெற்றியை பெற்றிருக்கின்றது. எனவே எதிர்வரும் காலங்களில் எப்படி இந்த வேலை திட்டங்களை ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் முன்னெடுக்கப் போகிறது என்பதிலேயே வெற்றி தங்கியிருக்கின்றது. ஒரு இமாலய வெற்றியை பெற்றிருக்கின்ற அரசாங்கம் திட்டமிட்டு சரியான முறையில் இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக தற்போது உங்களுக்கு தெரியும், இந்த பொருளாதார நெருக்கடியின் விளைவாக வறுமை கோட்டின் கீழ் தள்ளப்பட்டுள்ள மக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. கிட்டத்தட்ட அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்குள் தள்ளப்பட்டுள்ளார்கள். வறுமை வீதம் தற்போது இருபது இருபத்தி ஐந்து வீதமாக உயர்வடைந்துள்ளதாக உலக வங்கி அறிவித்திருக்கின்றது. மற்றும் பல ஆய்வு நிறுவனங்கள் புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கின்றன. எனவே அந்த மக்களை விரைவாக பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டு அவர்களை பொருளாதார ரீதியில் வலுவூட்ட வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக காணப்படுகிறது. அதனை அரசாங்கம் திட்டமிட்டு முன்னெடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி புதிய அரசியலமைப்பு உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகள், பல விடயங்கள் காணப்படுகின்றன. அவற்றை அரசாங்கம் எப்படி செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.